எல்லாருக்கும் வணக்கம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள், பெப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடத்தில் மட்டுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரியான கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நமக்கு அடுத்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. தயவு செஞ்சு உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அது சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். அதனால் பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. அதே நேரத்தில் நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்னு எதுவும் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டும் இருக்காதீங்க. எல்லாத்தையுமே முடிவு செய்ய வேண்டியது உங்களோட ஜாதகம் மட்டும்தான். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது அதிகமான நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். இது பொது பலன்களில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுறது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டுமே அதிகமாக வேலை சொல்லுவாங்க, தவறான புரிதல்கள் ஏற்படும். புரிஞ்சுங்களா? ஏன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே கொண்டு வரும். இந்த சனி பெயர்ச்சின்றது உங்களோட குழந்தைங்களையே எடுத்துக்கோங்க. வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, சுட்டித்தனம் பண்ணுவாங்க. உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. குழந்தைங்க ஏதாவது ஆசைப்பட்டு கேட்குறாங்கன்னா அதை கூட வாங்கி கொடுக்க சில சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்படாதீங்க. எதை பண்ணுறீங்கனாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. பண விஷயத்துலையும் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கி செலவு பண்ணுறது, கடன் வாங்கி இந்த ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது, அந்த மாதிரிலாம் எதுவும் வச்சுக்க வேண்டாம். எது தேவைன்னாலும் தேவைப்படக்கூடிய பொருள்களை மட்டும் வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. செலவுகளையும் குறைச்சிக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொழில் வகையிலலாம் கஷ்ட நஷ்டம்ன்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்க, அப்படின்னா அந்த சனி பெயர்ச்சியில் எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, எல்லாமே உங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலையெல்லாம் கிடைக்குங்க. உங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அது உங்களோட வேலை சம்மந்தப்பட்டோம், இல்லைன்னா தொழில் சம்மந்தப்பட்டோம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்கள் ஏதாவது தடைப்படுமா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக தான் இந்த குழந்தை பாக்கியம், திருமணம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து வீட்டில் வரன்னு பார்த்துட்ருக்காங்க. அவருக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியில் தான் நடந்தாகணும். அதான் அவரோட ஜாதகம்ல இருக்குது. அவர் கும்பத்தில் பிறந்திருக்கார். இந்த டைம் அப்படின்றது, இந்த இருக்கக்கூடிய கோல்சார கிரக நிலைகள் அப்படின்றது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தணும் தான். அதுக்காக வந்து அவருக்கு வந்து திருமணமே நடக்காது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவருக்கானன்றது வந்து இப்போ திருமணத்துக்கான டைம் தான் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டு அதுக்கப்புறமா அந்த திருமணம் அப்படின்றது முடியும். இதே மாதிரி தான் எல்லா சுபகாரியங்கள்லையுமே. கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா கும்பமில் பிறந்திருக்கவங்களோட கேரக்டர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைத்தனமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஒரு வெள்ளந்தி மனசுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான். யார்கிட்ட எதை பேசணும்னு கூட தெரியாது. அதை எல்லாத்தையும் வந்து அவங்க பாட்டுக்கு இந்த இருக்க மாட்டாமல் சொல்லிடுறது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க.
ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, ஏன்னா எதையும் மறைச்சி வைக்க தெரியாதவங்க தான் அந்த கும்பத்தில் பிறந்திருக்கவங்க. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது அந்த இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு வரும். அதனால் எல்லா விஷயங்கள்லையுமே இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க கவனமாக இருந்துக்கோங்க. இந்த 2025 அப்படின்றது கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த கிரகங்களோட பயிற்சிகள்லாம் பொது பலனில் கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா பெரிய லெவலெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தாங்க. புரிஞ்சதுங்களா? அதனால் பார்த்து எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு பெப்ரவரி மாதமும் ஒன்றும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை தாங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா வேலைவாய்ப்பு விஷயங்கள்ல சொல்லலாம். நீங்கள் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சில பேருக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அவசரப்பட்டு யாரையும் பகச்சிக்காதீங்க. அப்புறம் வேலை போயிடுச்சே அப்படின்னு புலம்பிகிட்ருக்காதீங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தில் தான் வந்து கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்துலையுமே எல்லாருமே கவனமாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா அதிகமான செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே எது தேவையோ அதை மட்டும் பேசுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் எதையாவது பண்ணிவிட்டு எதையாவது பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. புரியுதுங்களா?
வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரையும் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். பெரிய அளவில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் பொது பலன்களில் சுமாரான ஒரு மாதமாக ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். அதனால் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், செலவுகளை குறைச்சிக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.